கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 பேதுரு 5:8.
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
சாத்தான் ரெண்டு விதமா வருவான். எப்படி அப்படின்னு சொன்னா, ஏவாளுக்கு எப்படி வந்தா, அழகாக பார்க்க விரும்பத்தக்க வகையில, இச்சிக்கப்படத்தக்க வகையில என்ன செஞ்சா வந்தான். அப்படியும் வருவான், கர்ச்சிக்கிற சிங்கம் போல. உங்க சூழ்நிலைகள்ல கர்ஜனைய உங்களால கேட்க முடியும். கர்ஜனை என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். டாக்டர் ரிப்போர்ட் உங்களுக்கு ஒரு கர்ஜனை மாதிரி தான் இருக்கும். உங்க பொருளாதார பிரச்சனை, நீங்க எதிர்கொண்டிருக்கின்ற சவால்கள், உங்க சரீரத்துல நீங்க வச்சிருக்கிற பலவீனங்கள், உங்களுடைய பிள்ளைகள் செய்கின்ற செயல்கள், உங்க உறவுகள் கிட்ட நீங்க படுகிற கஷ்டம், இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. உலகத்துல பிரச்சனைகள் உண்டு. இந்த கர்ஜனையை உங்களால என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். ஆனா அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல தானே தவிர அவன் யார் கிடையாது, சிங்கம் கிடையாது. அந்த கர்ஜனையில இந்த இஸ்ரவேல் மக்கள் என்ன நினைச்சிட்டாங்க? சிங்கம் தான் என்ன செஞ்சிட்டாங்க, நினைச்சிட்டாங்க. அது நான் இல்ல, தேவனோட வல்லமை என்ன உள்ள கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லி அவரோடு அவங்க அவங்கள சேர்த்து வச்சு பார்த்திருந்தாங்கன்னா அந்த எண்ணத்துக்கு அவங்க இங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, இடம் கொடுத்திருக்க மாட்டாங்க. நாங்க எகிப்துல செத்து போனால் நலமாயிருக்கும் அப்படின்னு அவங்க என்ன சொன்னாங்களோ அதையே அவர்கள் பெற்று கொண்டார்கள். அவர்களுடைய சந்ததிகளும் யோசுவா காலேபும் மட்டும்தான் உள்ள என்ன செஞ்சாங்க, போனாங்க. அந்த பெருமையான எண்ணம் அவரிடமிருந்து நம்மளை என்ன செய்கிறது, பிரிக்கிறது. ஒரு பெரிய ஆட்டு மந்தை கிட்ட போய் சிங்கம் சண்டை போட போகாது. என்ன செய்யும் தெரியுமா? அது பிரிஞ்சு வருகிறதற்கு காத்திருக்கும். அது நிறைய இருந்தாலும் சரி, சிங்கமா இருந்தாலும் சரி, தனியா வந்தாதான் அது போய் என்ன செய்யும், பிடிக்கும். அது போல சாத்தானால கிறிஸ்துவுக்குள் இருக்கிற வரைக்கும் நம்மள என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. அவனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அந்த நோய் உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்க பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. அந்த கர்ஜனையை நீங்க கேட்பீங்க, அந்த இரைச்சலை கேட்பீங்க.
அந்த கத்தல் உங்களுக்கு கர்ஜனை மாதிரி இருக்கலாம், ஆனா அது உங்களை என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. ஆனா எப்பொழுது நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்கன்னு சொல்லி பார்க்காம, நான் என்ன செய்ய போறேனோ, இதுல இருந்து நான் எப்படி வெளியில வரப்போகிறேனோ, என்னால முடியுமா அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவ கிட்ட இருந்து பிரிஞ்சு எப்ப உங்களை பாக்குறீங்களோ அந்த கிருபையால என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் அவனுடைய தந்திரம். கர்ச்சிக்கிற சிங்கம் போலதான தவிர அவன் யாரு கிடையாது? சிங்கம் கிடையாது. இத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சகோதரி 12 வருடங்களாக அவங்க கணவன் மனைவிக்கிடையே நல்ல உறவு கிடையாது, பல கஷ்டங்களை அனுபவிச்ச சகோதரி அவனுடைய அதிகாரங்களை இயேசு கிறிஸ்து சிலுவையில் உரிந்து கொண்டார். அவன் சிங்கம் போலதான தவிர அவன் சிங்கம் இல்ல. இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு அவங்க கணவருடைய உறவை மறுபடியும் என்ன செஞ்சுக்கிட்டாங்க? பெற்றுக்கொண்டாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்மள பலர் அந்த கர்ஜனையை பார்த்த உடனே என்ன செஞ்சிடறோம்? யுத்தம் எனக்கும் அவனுக்கும் தான் என்ன செஞ்சிடறோம், நினைச்சிடுறோம். ஆனா நம்ம தனியா இல்ல, நம்ம யாருக்குள்ள இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னொரு சம்பவம், சீஷர்கள் அக்கறைக்கு போங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை கொடுக்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சீஷர்கள் போக மாட்டோம்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த சீதோஷ்ண நிலை, அங்க புயல் வரும்னு சொல்லி அவர்களுக்கு என்ன செய்யும் தெரியும். அதுல பாதி பேர் மீனவர்கள். ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன செய்யறாங்க? போறாங்க. போகும்போது அங்க புயல் வருது, கடல் கொந்தளிக்குது, படகு அமிழத்தக்க வகையில தண்ணி என்ன செஞ்சிருது? நிரம்பிருது. கடல் மேல யாரு நடந்து வரா? இயேசு கிறிஸ்து. இத பார்த்த உடனே சீஷர்கள் அவரை என்ன நினைச்சிடுறாங்க? ஆவி நினைச்சு பயந்து போயிடுறாங்க. உடனே அதற்கு ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, இது நான் தான். இதை கேட்ட உடனே பேதுரு, அது நீர்தான் என்றால் நானும் வர கட்டளையிடும். அங்க இயேசு கிறிஸ்துவால ஒண்ணுமே சொல்ல முடியாது. அது நான் இல்லைன்னு அவர் என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. பேதுரு அப்படி ஒரு கேள்வி என்ன செய்யல, கேட்கல. வா வா, அவ்வளவுதான். அதை கேட்ட உடனே பேதுரு படகுல இருந்து என்ன செய்கிறார்? காலை வைக்கிறார். புயல், காற்று, கடல் எல்லாமே சரியாக இருக்கும்போது கால் வச்சாரா? இல்ல அந்த புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது காலை வச்சாரா? அடிச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் காலை வச்சார். பாதி தூரம் நடந்து போகிறார். அந்த புயல் இருந்ததுன்னா வானத்துல என்ன வரும்? மின்னல் வரும், இடி வரும், மழை பெய்யும். இந்த இடி மின்னல் அவர் காது என்ன செஞ்சிருக்கும்? கேட்டிருக்கும். கடல் அலை எப்படி இருக்கும்? உயரமா கீழே தள்ளி வரும். அந்த தண்ணி அவர் மேல என்ன செஞ்சிருக்கும்? பட்டிருக்கும். இதை பார்த்த உடனே, கேட்ட உடனே அவர் கவனம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து யார்கிட்ட திரும்புது?
கர்ஜிக்கிற சிங்கத்துக்கிட்ட திரும்புது. திரும்பின உடனே என்ன செஞ்சிடறாரு? உள்ள போகிறார். அதை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து பயப்படாதப்பா, இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு தூக்குனாரா? என்ன சொல்லி தூக்குனார்? அற்ப விசுவாசியே. ஏன் அவருக்கு தெரியாதா? புயல் சொன்னா பயம் இருக்கும், கடல்ல மனுஷங்களால நடக்க முடியாது, அதனால அமிழ்ந்து போறா, பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரியாதா ஆண்டவருக்கு? ஏன்னா பாதி தூரம் வந்தது யாரோட வல்லமையில வந்தாரு? பேதுருவோட வல்லமையில இல்ல, தேவனுடைய வல்லமை. ஒருவேளை அங்க புயலோ காற்றோ இல்லாமல் இருந்தால் பேதுருவால கடல்ல நடந்திருக்க முடியுமோ? இல்ல. புயல் இல்லை என்றாலும் அவரால் என்ன செய்ய முடியாது? நடக்க முடியாது. அந்த வா என்ற சொல் சாதாரண சொல் இல்ல, உலகை படைத்தவருடைய வல்லமையுள்ள வார்த்தை. அந்த வார்த்தைக்குள்ள அவரை கடலின் மேல் நடக்க வைக்கின்ற வல்லமை இருக்கிறது. நம்ம கைகள்ல கொடுக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தை வெறும் வார்த்தை இல்ல, உலக வார்த்தை இல்ல, உங்க அனைத்து தேவைகளையும் சந்திக்கக்கூடிய வல்லமை நிறைந்ததாக அது இருக்கிறது, போதுமானதாக இருக்கிறது. உங்க உறுப்புகளை சரி செய்யக்கூடிய வல்லமை அதில் இருக்கிறது. உங்க பொருளாதார பிரச்சனைய சீர் செய்யக்கூடிய வல்லமை இருக்குது. ஆனா அந்த கர்ஜனையில நம்ம என்ன செஞ்சிடறோம்? பயந்து போகிறோம். அந்த கர்ஜனையை பார்த்த உடனே அங்க பேதுருவுக்கு என்ன எண்ணம் வந்திருக்கும்? இப்படி இடி இடிக்குதே, இதுல நடக்க முடியுமான்னு அவர் என்ன செஞ்சிருந்திருப்பாரு? நினைச்சிருந்திருப்பாரு. அதனாலதான் அங்க உள்ள என்ன செய்கிறார்? செல்கிறார். அந்த கிருபையிடமிருந்து அங்க என்ன வருகிறது? பிரிவு வருகிறது. எப்போ எல்லாம் உங்க பிரச்சனையில நான் என்ன செய்ய போகிறேனோ, இந்த பிரச்சனையை நீ என்ன செய்யுமோ, இதை என்னால மேற்கொள்ள முடியுமா, என்னால் இதை மேற்கொள்ள முடியுமா, என்னால இது முடியாது அப்படின்னு எப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்போது எல்லாம் நீங்க கிறிஸ்துவை விட்டு பிரிஞ்சு உங்க சுயத்தை அங்க என்ன செய்கிறீங்க? கொண்டு போறீங்க. அதனால அந்த கிருபை அங்க என்ன செய்கிறது? தடைப்படுகிறது. எத்தனை இடத்துல நம்ம கிறிஸ்துவை விட்டு பிரிஞ்சு சுயத்தை கொண்டு போறோம்? எத்தனை இடத்துல கொண்டு போறோம்? நோய் பிரச்சனையில, பொருளாதார பிரச்சனையில. மத்தேயு 6 ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. காட்டு புஷ்பத்தை பாருங்க, அதை போல யாரு உடுத்தலையா? சாலமோன் ராஜா அதை போல உடுத்தலையா? ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு? சாலமோன் ராஜாவை போல ஒரு ஐஸ்வர்யமான ஒரு ராஜா அதுக்கு முன்னாடியும் இல்லையா, பின்னாடியும் இல்லையா. அவரே காட்டு புஷ்பத்தை போல என்ன செய்யலையா? உடுத்தலையா. ஏன் தெரியுமா அப்படி சொல்லப்பட்டிருக்கு? சாலமோன் ராஜா தன்னுடைய உடைகளை அவர் தேர்ந்தெடுத்தார். காட்டு புஷ்பங்கள் அதோட உடைய அங்க யார் தேர்ந்தெடுக்கிறா?
தேவன். அதுதான் வித்தியாசம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. காக்கா குருவிகள் எங்கேயாவது 1,00,000 காக்கா சாப்பாடு இல்லாம இறந்து போயிட்டு பேப்பர்ல நம்ம நியூஸ் வாசிக்கிறோமா? அவங்கெல்லாம் எங்க போய் அவங்க விதை விதைச்சி நெல் அவங்க அறுவடை செஞ்சு அவங்க எந்த இடத்துல சேர்த்து வைக்கிறாங்க? இல்ல, அவைகளுக்கு போஷிக்கிறவர். அவைகளை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தமானவர்கள் அல்லவா? எப்படி விசேஷித்தமானவர்கள்? காக்கா குருவிக்கு அவர் அவருடைய சாயலை கொடுக்கவில்லை. யாருக்கு அவர் அவருடைய சாயலை தந்திருக்கிறார்? நமக்கு. அந்த சாயலை தந்தது மட்டும் இல்ல, மீட்கவே இல்லாத இடத்துல போன நம்மை மீட்பதற்காக அடிமையின் கோல் எடுத்து என்ன செய்கிறாரா? வருகிறார். படைத்த படைப்பாக மாறி நமக்காக ஒரு பெரிய ஒரு விலைக்கிரயத்தையும் அவர் கொடுத்திருக்கிறாரா? நமக்காக அவர் விலைக்கிரயத்தை கொடுத்திருக்கிறாரே, ஜீவனை கொடுத்திருக்கிறாரே, அவற்றோடு கூட நம்மை போஷிக்காமல் இருப்பது எப்படி? அதுல ஒரு வசனம் ரொம்ப அழகா சொல்லும். நான் எதை உடுப்பேன், எதை உண்பேன், எதை குடிப்பேன் என்று அஞ்ஞானிகள், தேவனை அறியாதவர்கள் தேடுகிறது போல நீங்க தேடுகிறது என்ன? அதை யார் தேடுவாங்களா? எதை உடுப்போம், எதை குடிப்போம், நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி யார் தேடுவாங்களா? தேவனை அறியாதவர்கள். தேவனை அறியாதவர்கள் தான் அப்படி தேடுவாங்களா? நாம் அப்படி தேடுறோமா? நாளைக்கு என்ன செய்ய போறோம், இந்த பிரச்சனையில நான் என்ன செய்ய போறேன் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கடனை நான் எப்படி அடைக்க போறேன்னு நினைச்சா அவரோட வார்த்தை என்ன சொல்லுது தெரியுமா? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கினார். நீங்க உங்க கையில வர்ற அந்த அளவை வச்சு நான் எப்படி அடைப்பேன்னு பாக்குறீங்க. ஆனா அவர் எப்படி பார்க்கிறார்? அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்குவதில்லை. இதுக்கு சொந்தக்காரர்கள் நாம். நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருந்து பாருங்க. உங்க சூழ்நிலைகளை பார்த்து நான் என்ன செய்ய போறேன்னு சுயத்தை முன்னு கொண்டு வராதீங்க. அந்த எண்ணம், அந்த சுயம், அது சுயம் பெருமையின் இன்னொரு வடிவம். அதுதான் அந்த கிருபையை வெளிப்பட விடாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.